வணக்கம், தீவு மீனவன். இன்றைக்கி இப்போ நம்ம எங்கே இருக்கோம், என்ன வீடியோ பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா, பாம்பன் பாலத்தை அப்டேட்டு கிடையாது. இன்றைக்கி வந்து விசைப்படகுகள் கடலுக்கு போயிட்டு வருது. அந்த கடலுக்கு போயிட்டு வர்ற விசைப்படகுகளில் வந்து இன்றைக்கி ஏதாட்டும் வித்தியாசமான மீன்கள் வந்திருக்கா, இன்றைக்கி பிடிச்சிட்டு வர்ற மீன்கள் ஆடி வெள்ளி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஆடி வெள்ளி அப்படிங்கிறதுனால மீன்களுடைய விலை வந்து ரொம்பவே வீழ்ச்சி தான். அதனால இன்றைக்கி மீன்கள் எந்த அளவுக்குலாம் போகுது, என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். எனக்கு பின்னாடி பாருங்கள், படகுகள்லாம் ஓடி வருது. இப்போ நம்ம என்ன செய்யறோம்னா, அந்த ஸ்பாட்டுக்கு நேரில் போய் உங்களுக்கு அங்கேருந்து இறக்கக்கூடிய எல்லா இதுகளையுமே நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
ராமேஸ்வரம் பகுதி பாம்பனில் வந்து பார்த்தீங்கன்னா 100க்கும் அதிகமான விசைப்படகுகள் இருக்குது. இங்கே உள்ள விசைப்படகுகள் வந்து ஒன் டே ஃபிஷிங் தான். அதாவது இன்றைக்கி காலையில் போயிட்டு அப்படின்னு சொன்னால் அடுத்த நாள் காலையில் அந்த படகுகள்லாம் கரையை வந்துடணும். இப்போ காலையில் நேற்று போன படகுகள் இன்றைக்கி எல்லா போட்டுகளுமே கரையை வந்துட்டு, கரையை வந்த உடனே வந்து நம்ம இந்த கடற்கரை துறைமுகத்தில் ஒரு வித்தியாசமான காவாக்கள்லாம் சுற்றும். அந்த மேலே சுற்றுது பாருங்க. இந்த காவாக்கள் எல்லாமே வந்து இந்த லாஞ்சிகள்ல இருந்து உழக்கூடிய சிறு சிறு மீன்களை சாப்பிட்றதுக்காகவே இந்த காவாக்கள் சுற்றும். இந்த காவா சுற்றுறதை வச்சே நம்ம கணிச்சிடலாம் இன்றைக்கி போட்டுகள் வந்து கடலுக்கு போயிட்டு கரையை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி படகுகள் பூராமே எல்லாமே கரையை வந்துட்டு, கரையை வந்த படகுகள்லேருந்து மீன்கள் எல்லாத்தையும் இறக்கக்கூடிய அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இன்றைக்கி கடலுக்கு போயிட்டு வந்த படகுகளில் வந்து மீன்பாடுகளை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், மீன்பாடுகள் ஒரு சில போட்டுகளில் வந்து பாடு பரவாயில்லை, ஒரு சில போட்டுகளில் வந்து ரொம்பவே வந்து ரொம்ப நட்டம் அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருந்தாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன்கள் வந்து பருமீன் இல்லை, எல்லாமே பொடி பொடி மீன்கள் தான் அதிகமாக வந்துருந்துச்சு. அதனால் வந்து விலை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விலை இல்லை அப்படின்னு சொன்னால் என்ன காரணம்னா, இது வந்து ஆடி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால, ஆடி வெள்ளி ஆடி சனி அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த டைங்களில் வந்து மீன்களுடைய விலை ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து எதையுமே ஒளிச்சு மறைச்சு பேசலை, அப்படியே வந்து ஓப்பனாக தான் நம்ம அந்த வீடியோவை போட போகிறோம். வீடியோவை வந்து ஒவ்வொரு வியாபாரியும் எந்தெந்த மீனை என்னென்ன விலைக்கு வாங்குறாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் இதுலேயே வந்து ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தெரிஞ்சுக்கலாம். அதுபோக இந்த மீன்களை வந்து வாங்குறதுக்கோ இந்த மாதிரி கடற்கரையில் வந்து உங்களுக்கு மீன் வாங்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நீங்கள் பிரியப்பட்டீங்கன்னா, அல்லது யாராட்டும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு பிரியப்பட்டாங்க இந்த மாதிரி மீன்கள் வாங்க எந்த இடம் சிறந்த இடம் அப்படின்னு சொல்லி அவங்க பிரியப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அவங்க மீன் வியாபாரம் பார்க்குறவங்க வந்து ஃப்ரெஷ்ஷான மீன் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. ஃப்ரெஷ்ஷான மீன் எங்கே கிடைக்கும், மீன்கள் விலை என்ன விலைக்கு போகுது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டி அப்படின்னு சொன்னால் அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிறவாங்க. ஓஹோ, இந்த மீன் இன்னும் விலையா, பரவாயில்லையா, அப்போ இந்த இடத்துல நம்ம வாங்கினோம்னா சரியாக இருக்கும். இன்னும் ஒன்று, மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணை பறிக்கணும் மீன். வியாபாரிகளுக்கு முக்கியம் வந்து கண்ணை பறித்தா மட்டும்தான் அந்த மீன்களை வந்து வாங்குவாங்க. ஐஸும் ஒழுங்காக வைக்காமல் மீன்களை வந்து ஒழுங்காக கையாளாமல் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மீன் வந்து அண்டிரும், கண்ணிலேயே வந்து அந்த நிறத்தையும் காட்டும். அதனால என்ன செய்வாங்கன்னா வியாபாரி வந்து பின் வாங்குவாங்க. இங்கே உள்ள மீன்களையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லா அளவு கூட பிசுறு தட்டாது. மீன்கள் அவ்வளவுமே பார்த்தீங்கன்னா பச்சை பசேர்னு எப்படி பிடிக்கிறாங்களோ அதே மாதிரி டெப்த்துலேயே கொண்டு வருவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இவங்க வச்சிருக்கிற ஃபிஷ் ஹோல்டர்லாம் பார்த்தி அப்படின்னு சொன்னால் ஐஸ் வந்து உள்ளேயே விளையிற அளவுக்கு வந்து ஃபிஷ் ஹோல்டர் வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு இருக்கிறதுனால தான் இங்கே உள்ள மீன்கள் வந்து அதிகமான வியாபாரிகள் விரும்பி வந்து வாங்க வர்றாங்க. இங்கே வர்ற வியாபாரியை பார்த்தோம்னா நமக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும். எங்கேருந்து வருவாங்கன்னா தூத்துக்குடியிலலாம் வந்து எத்தனையோ போட்டுகள் இருக்கும், லட்சக்கணக்கான போட்டுகள் இருக்கும். அங்கேருந்து வியாபாரி வருவாங்க. அதே மாதிரி கேரளாவில் அங்கேயும் லட்சக்கணக்கான போட்டுகள் இருக்குது. ஆனால் அங்கேருந்து வியாபாரி இங்கே வந்து வாங்க வருவாங்க அப்படின்னு சொல்லும்போது பார்க்கும்போது ரொம்பவே ஒரு ஆச்சரியமாக இருக்கும். கேரளாவில் உள்ள வண்டி, தூத்துக்குடி வண்டி, இப்படி ஒவ்வொரு மாவட்டங்களில் உள்ள வண்டி, நாகப்பட்டினம், இப்படி எல்லா மாவட்டங்களில் உள்ள வண்டியுமே அங்கே வந்து மீன் வாங்கக்கூடிய அந்த காட்சியும் நான் வந்து உங்கள் ஐஸ் அவங்க லோடு பண்ணுற அந்த இதையும் வந்து இந்த வீடியோவுடைய லாஸ்ட்டில் நான் வச்சுருக்கேன். எங்கெங்கிறதுலாம் வந்து வியாபாரி இங்கே வந்து வாங்க வர்றாங்க அப்படின்னு சொல்லி நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து நான் பேச மாட்டேன். இதுக்கு அடுத்து வந்து மீன்கள் வந்து என்னென்ன விலைக்கெல்லாம் போகுது, என்னென்ன மீன் என்னென்ன விலைக்கெல்லாம் போகுது அப்படிங்கிறத டைரெக்டாகவே உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். ஏன்னா ஒளிச்சு முறைச்சு இல்லாமல் அப்படியே ஓப்பனாக அவங்க வந்து எப்படி மீன்களை கொண்டு வந்து இறக்குவாங்க, எப்படி எடைக்கு வைக்கிறாங்க, எப்படி விலையை பேசுகிறாங்க அப்படிங்கிறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் எத்தனை கிலோவாக இருந்தாலும் சரி, நீ இந்த ஒருத்தர் பையில் வாங்குறாரு பாருங்க, அவர் வந்து ஒரு 5 கிலோ மீன் வாங்குறாரு, இந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். இந்த மீன் என்ன மீன் பாருங்கள், காரா மீன். காரா மீன் சைஸை பார்த்தீங்கன்னா இத்தனை கொண்டா தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே உள்ள சைஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, ஒரு மண்டை, ஒரு மனிதனுடைய மண்டை சைஸுக்கு இருக்கு இந்த காரா.
முந்தின வீடியோவில் இதே மாதிரி நான் போடும்போது அர்ஜுன் மதுரை அப்படிங்கிற ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார், அண்ணே மீன்களுடைய பெயர்களையும் சேர்த்தே சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. அண்ணனுடைய கோரிக்கையை ஏற்று அதையுமே இந்த வீடியோவில் ஒவ்வொரு மீன்களுடைய பெயர்களையும் நான் வந்து வரிசையாக சொல்லிக்கிட்டே வந்துடுறேன். நீங்களும் பார்த்து என்னென்ன மீனுக்கு என்னென்ன பேருன்னு தெரிஞ்சுக்கிறங்க. கடல்லே வந்து டேஸ்டான மீன்களில் வந்து ரொம்பவும் டேஸ்ட்டாக உள்ள மீன், நான் விரும்பி சாப்பிட்ற மீன் அப்படின்னே சொல்லலாம் இந்த மீன். இந்த மீனை வந்து நாங்கள் சாவாலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உங்கள் ஊரில் நீங்கள் இந்த மீனை என்ன பேர் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த மீன் டேஸ்ட்டை அடிச்சுக்கிறதுக்கே வேறு மீனே இருக்காது, அந்தளவுக்கு சரியான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம காட்டுற ஒவ்வொரு மீனுமே வந்து இது வந்து பருத்தி வெலை மீன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து நெய்க்காரா அப்படின்னு சொல்லுவோம். காராவில் நிறைய வகைகள் இருக்குது. இது வந்து நெய்க்காரா. இந்த மீனுக்கு பேர் வாழை, அதாவது துப்பு வாழைன்னு சொல்லுவோம். இந்த மீனை வந்து கரவூலி அப்படின்னு சொல்லுவோம். இந்த மீனை வந்து முண்டக்கண்ணி அப்படிம்போம், அதாவது ஐல அப்படிம்பாங்க, முண்டக்கண்ணி அப்படிம்போம். ஆனால் இது விலை வந்து என்ன விலைக்கு இன்றைக்கி போயிருக்கு அப்படின்னு சொல்லி வீடியோவிலே நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த முண்டக்கண்ணி வந்து ஏழைகளுமே வாங்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு, அதாவது 100 ரூபாய்க்கு உள்ளதான் இந்த மீனுடைய விலை இருக்கும். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, அப்படியே பயிர் மாதிரி இருக்கு பாருங்க.
விலை மீன் என்ன விலை?
இந்த மீனுக்கு பேர் கிளாத்தி. இந்த மீனுக்கு பேர் முண்டக்கண்ணி.
ரூபா
கலசி விலை மீன். இந்த மீனில் வந்து பல மீன் கலந்துருக்கிறதுனால இது வந்து கலசு அப்படின்னு சொல்லுவோம். உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா எல்லா மீனுமே கலந்துருக்கு.
எஸ்மீன் எஸ்மீன் வாழை எல்லாம் கேரளா. காரா கொடிக்காரா குதிப்பு காரா குதிப்பு காரா.
இது பேர் தான் முண்டக்கண்ணி மீன். இன்னைக்கு நல்ல பாடு வந்திருக்கு. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக மீனுங்குது. இன்னும் வாழை கூட மறக்க முடியல, பாத்துக்கிறீங்க.
இந்த மீன் எவ்வளோ போச்சு இன்னைக்கு?
நம்ம தீவு மீனை சேனலை லைக் பண்ணிக்கிறீங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மீனோட விலை ரொம்ப மலிவா போய்கிட்டு இருக்கு.
இந்த மீன் எவ்வளோ போச்சு
70 ரூபா தான் போகுது.
இன்னைக்கு?
மனமா இருக்கு சாப்பாடுக்கு, அவ்வளோ அருமையா இருக்கு. அப்படியே மனமா.
ஆனால் கறிக்கு ரெண்டு மீன் தர மாட்டாங்க. இன்னைக்கு வந்தது பூரா அவ்வளவுமே போட்டுகளில் வந்து பொடி மீன் தான் வந்திருக்கு இன்னைக்கு. விலை மீன்லாம் 220 ரூபா தான்.
செகண்ட் 14.
செகண்ட் விலை மீன். உருட்டு நகர உருட்டு.
பாருங்க, அங்கிட்ட தெரியுது, தெரியல எங்கிட்ட.
விலை மீன்லேயே பல ரகம். இது வந்து பருத்தி விலை மீன்.
ஒன்று எடுத்து காட்டி எடுத்து பாடிட்டு ஆ போட்டுங்க போட்டுருங்க.
மாவுளா கரவுலிலேயே பல ரகம். இது வந்து கரை ஊளி.
இது எந்த ஒளி?
ஊலி, கரை ஊலி.
இது கரவொலி. ஒன்று எடுத்து காட்டுங்கண்ணே. கரவொலி. ஆ போட்டுருங்க காட்டுங்க.
பாருண்ணே,
சுவா போகிற இந்த வருது வஞ்சரம், வஞ்சர மீன்.
மீன் தேடு
தேடு உள்ள மீன். ஆனால் இந்த மீன் பேர் சொல்லேன், எனக்கே யாபத்தில் வரும். ஆ மஞ்சக்கிளி மஞ்சக்கிளி மஞ்சக்கிளி. சரி சரி. இந்த சீலா சைஸை பாருங்க. ஆனால் ஒரு சீலா சைஸை காட்டிங்க. ஓகேண்ணே. அண்ணா நெத்திலேயே காட்டிக்க. அள்ளி எப்படி போடு, அள்ளி போடுங்க போடுங்க முடிச்சுமா. ஆ அப்படி சூப்பரு.
குண்டக்கண்ணினே.
முண்டைக்கண்ணி முண்டைக்கண்ணி. ஃபஸ்ட்டு விலை மீன் அந்த இருக்கு பாருங்க. இதுதான் ஃபஸ்ட்டு விலை மீன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலை சைஸ் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு விலை மீன். செகண்ட் விலை மீன் அரை கிலோ சைஸ் வரும். தேர்டு விலை மீன் வந்து 100 கிராம் 200 கிராம் அந்த அளவுக்கு வரும் தேர்டு விலை மீன். ஆனால் நான் அந்த விலை மீனில் ஒன்று மட்டும் தூக்கி காட்டினேன், பெரிய விலை மீனை. இந்த அதில் ரெண்டு கையில் ஒன்று தூக்கினேன் பெருசாக. ஃபஸ்ட்டு விலை மீனை பார்த்துக்கிறேங்க, சைஸை பார்த்துக்கிறேன். இதுதான் தோலன் தோலன் மதனம் ரெண்டு மீன் கிடக்கு. தோலன் மதனை, அப்புறம் வந்து ஒரு இன்னொரு மீன் கிடக்க. சரி ஆபத்தில் டக்கு டக்குன்னு வர மாட்டேங்குது. கிளாத்தி கிளாத்தி கிளாத்தி. இவ தான் லெதர் ஜாக்கெட்டு செருப்பு. எங்கள் ஊரில் இதுக்கு வந்து அதிகமான விலையெல்லாம் போகாது இந்த மீனுக்கு. அதுதான் இன்றைக்கி நிறைய வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
அண்ணா இது எங்க அவர் ஆள் தூக்கவே இல்லையா?
சீலா 4.25 கிலோ சீலா.
இதைத்தான் நெய் மீன் சீலா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். துறைமுகம் அப்படின்னு சொல்லி சொன்னால் மீன் இறங்குதலாம் அப்படின்னு சொன்னால் மீன்களை கொண்டு வந்து ஜட்டியில் அப்படியே லாஞ்சியிலேருந்து நேரடியாக வந்து பிடிச்சா மட்டும்தான் அது மீன் இறங்குதலாம். இது எங்கள் ஊரில் மட்டும் மீன் நடதளமாக எப்படி சொல்கிறதுன்னு எனக்கே தெரியலை. இப்படி சுமந்து கொண்டு வந்து அவங்க அதுக்கு மேலே இந்த அப்படி மீன் வச்சு அங்கே 2 பேர் ஏற்றி, இது எவ்வளவு வந்து ஒரு பெரிய ஒரு சுமை அப்படின்னு மட்டும் பாருங்கள். இதை தூர்வாரி கடல் தண்ணி அப்படி நேராக அந்த இடத்துல வந்து போட்டு பிடிக்கிற மாதிரி நல்லா தூர்வாரினாங்கன்னா இந்த படகுகள் வந்து நேரடியாகவே வந்து லாஞ்சில் இருந்து அப்படியே இறக்கலாம். ஆனால் அதை வந்து அது யாருமே பண்ண மாட்டேங்காங்க. அரசாங்கம், மாவட்ட நிர்வாகமும் இதை வந்து தலையிட்டு இங்கே உள்ள மீனவ மக்களுடைய கோரிக்கை, நெடுநாள் கோரிக்கை இதை வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு நாளுமே இந்த வந்து மீன் இறங்குதளத்தை எங்களுக்கு ஆழப்படுத்தி கொடுங்க, படகுலேருந்து நாங்கள் நேரடியாக வந்து சரக்கை இறக்குறதுக்கு வழிவகை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை வந்து எந்த அளவுக்கு அது ப்ராசஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி தெரியலை. அதனால வந்து இது வந்து ஒரு பெரிய ஒரு, ஏன்னா மீனை அள்ளி அங்கேருந்து வள்ளத்தில் இறக்கி, வள்ளத்திலிருந்து மறுபடியும் பாக்ஸில் இருந்து சின்ன பாக்ஸில் தட்டி, இது வந்து மீன் வந்து மறுபடியும் கெட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதில் வந்து நிறைய வரும். ஏன்னா மீனை லாஞ்சியில் அள்ளிட்டோம்னு சொன்னால் அள்ளுனதை அப்படியே வந்து எடையை பாக்ஸோடு வச்சு எடையை போட்டு கொடுத்தோம்னா தான் இப்படி வந்து 2 கை 3 கை கூடையில் அது மாறும்போது அதனுடைய டெப்த்து குறையத்தான் செய்யும். இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி மீனை கொண்டு வந்துடுவாங்க. இது உருட்டு நகரை உங்களுக்கு அப்படியே நான் காட்டிட்டேன்.
உருட்டு நகரம்
உருட்டு நகரையை பார்த்துக்கிறீங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. இதுதான் எக்ஸ்போர்ட்டுக்கு போகிற உருட்டு நகரை.
எக்ஸ்போர்ட் ஆகுறது உருட்டு நகரம். இந்த மீன் முண்டக்கண்ணி சொல்லுவோம்.
அடுத்த அவ்வளவுமே வந்து முண்டக்கண்ணி தான் நம்ம கண்ணில் எங்கிட்ட சிக்கினாலும் முண்டக்கண்ணி தான் கையில் சிக்குது.
முண்டக்கண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிறேங்க. இந்த மீனை முண்டக்கண்ணி அப்படின்னு சொல்லுவோம். முண்டக்கண்ணினா நீங்கள் வந்து இந்த கண்ணை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம் அந்த மீன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. இந்த கண்ணை பாருங்கள், முண்டக்கண்ணு மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? மற்ற மீனுக்கு இந்த மீனுக்கு வித்தியாசம் நல்லாவே தெரியும். அதனால தான் இதை முண்டக்கண்ணி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கரவுளி மாவுளா அது. தடிய மாவுளா.
இப்போ நீங்கள் இதில் வந்து ஒரு விஷயத்தை பார்க்கலாம். இந்த திருக்கை வாங்குறதுக்கு வியாபாரி வந்திருக்காப்புல. ஆனால் அந்த திருக்கையில் வந்து முள் இருக்குது. அந்த வியாபாரியில் விற்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு 100 ரூபா கிடைக்கும். ஆனால் இதில் முள் குத்துச்சு அப்படின்னு சொன்னால் அவங்க 1000 ரூபா செலவழிக்கணும். அதனால என்ன செய்கிறாங்கன்னா கடலுக்கு போகிறவங்க ஈஸியாக அந்த முள்ளை உடைக்கிற நேக்கு தெரியும். அவங்க எப்படி நேக்கை உடைக்கிறாங்க அப்படின்னு மட்டும் பாருங்கள். இந்த மாதிரி நேக்கை உடைச்சிருவாங்க. அதனால அந்த ஆத்தா ஐயா எங்களுக்கு முள்ளை உடைச்சி கொடுங்கய்யா அப்படின்னு சொல்லுது. இவங்களும் அந்த முள்ளை உடச்சி கொடுக்குறாப்புல. இப்போ உடச்சி கொடுத்ததை பார்த்துருப்பீல்ல, நீங்களும் அந்த மாதிரி திருக்கையை முள் உடைக்கணும்னு சொன்னால் அவர் எப்படி உடைச்சாருன்னு பார்த்து அந்த மாதிரியே நீங்கள் உடச்சிக்கிறங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து நான் எதுவுமே பேச மாட்டேன். எல்லா மீன்களுடைய பெயரையுமே சொல்லிட்டேன். இப்போ வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு தான். என்னென்ன மீன் வருது, என்னென்ன விலைக்கு அவங்க வியாபாரிகள் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறத பார்த்துக்கிறங்க. ஓப்பனாகவே பார்த்துக்கிறங்க. என்னென்ன மீன் வேணுமோ அந்தந்த மீன் வந்து மேலே வச்சுருவாங்க. அந்த தட்டில் வச்சுருக்காங்க பாருங்க, அந்த மாதிரி தட்டில் வச்சுருவாங்க. ஒவ்வொருத்தவங்களும் செல்லில் டைப் பண்ணி கொடுப்பாங்க, இந்த இருக்குது என்னுடைய விலை அப்படின்னு சொல்லி. ஒரு சிலவங்க வந்து காதில் சொல்லுவாங்க, ஒரு சிலவங்க எழுதி காட்டுவாங்க. இவங்க என்ன ரகத்தில் எப்படி எழுதி காட்டுறாங்க, எப்படி மீன்களை வாங்குறாங்க, என்னென்ன மீன் என்னென்ன விலைக்கெல்லாம் போகுது அப்படிங்கிறத ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிறோங்க. இதில் இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். அந்த மீன் அல்றார் வருங்க, ஊதா சட்டை போட்டவர், அவர் தான் அந்த வியாபாரி. அவர்கிட்ட தான் எல்லாருமே விலையை காட்டுவாங்க. யார் அதிகமான விலையை அவர்கிட்ட காட்டுறாங்களோ, இப்போ பார்க்கறா விலை அதிகமாக யார் காட்டுறாங்களோ அவங்களுக்கு அந்த மீனை அவர் தூக்க சொல்லிடுவார்.
உள்ள வந்துரு வளையத்துக்கு.
250 சீப்பை, 250 சீப்பை, 250 சீப்பை, சீப்பை, 250 சீப்பை. திரும்ப.
கனகராசு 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 கனகராசு
கனகராசு
கனகராசு கனகராசு. ஓவி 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 செகண்ட். ராமர் ராமர் 21. 21 ராமர் ராமர். ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. 88 88 88 88 88. கோபின்னு கோபின்னு கோபின்னு.
கூப்பிட்டு
ஏ வாசு வாசு
10:15 இருக்கு.
வாசு.
அங்கிட்டு போயிருங்க, ரேட்டு கேட்க தானே, அங்கிட்டு உள்ள போயிருங்க. அண்ணா வந்திருக்காரு.
பெரிய வந்திருக்காப்ல டிகேபி. ஆத்தாடி கேட்க மறந்துடாங்க.
500 ரூபா 500 ரூபா 500
ஏய் பெரிய மீன் பெரிய மீன்
500 ரூபா 500 500 ரூபா 500 ரூபா.
ஜெயிக்கலாங்க.
கண்பஸ்ட் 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 கண்பஸ்ட். எம்ஆர் வரலையா?
கண்ணு விலை மீன் அதான் கண் ஃபஸ்ட்டுன்னு சொல்றது. கண் விலை மீனில் ஃபஸ்ட்டு.
எடுத்துட்டு வந்த சூறையை அடுத்தாண்ட கொடுத்துட்டாப்ல.
10க்கு 8. அசல 3.5. 9.5. 10.5 10.5 எழுதுங்க. சின்ன கூட தான். SPL 16.5. TV 3 kilo. அண்ணே 30க்கு 28.
ரெண்டு வேளை சேர்த்து போகலாம். எனக்கு இந்த சும்மா வண்டி குறைக்கு தானே வந்துருக்கு.
பிஎல் 17. 30. 28 கிலோ.
ஓகேண்ணே, ஏத்துங்க. அவரா? ஆ ம்பா. உங்க வண்டிக்கிட்ட வந்தா வர வேண்டாம்னு சொல்றியா? அப்படி போடு.
கேசியா? ஆஹா. அண்ணா, தீவு மீனவன். தீவு மீனவன். ஆமாண்ணே. உண்மையிலே நம்ம மேலேருந்து ஒரு வியூ நம்ம காட்டியிருப்போம். அதோட அங்கேருந்து இங்கே வந்து நேர்லேயே களத்தில் உள்ள எல்லா நிலவரத்தையுமே உங்களுக்கு காட்டியிருக்கேன். இங்கே வந்து மீன்கள் வந்து எந்த அளவுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி பொடி மீன்கள் அதிகமாக வந்துருந்துச்சு. அதோட பருமீனையும் உங்களுக்கு நேர்லேயே காட்டியிருக்கேன், எவ்வளோ மீன்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. மீன்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப ரொம்ப பொடி மீனும் கம்மியான பருமீன் மட்டும்தான் இன்றைக்கி கடற்கரைக்கு வந்துருந்துச்சு. விலையில் வந்து இன்றைக்கி ஆடி வெள்ளி அப்படிங்கிறதுனால இன்றைக்கி மீன்களுடைய விலை வந்து ரொம்பவுமே போகலை. வியாபாரியை வந்து கம்மியாக வந்திருந்ததுனால படகு ஓனர்களுக்கு அவ்வளவுமே வந்து அவங்க ஏன்னா லட்சக்கணக்கில் செலவழித்து கடலுக்கு போகிறதுனால அவங்களுக்கு வந்து நல்ல விலைக்கு வித்துச்சுன்னா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து ஆதாயம் கிடைக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து சரியான விலை கிடைக்கல அப்படிங்கிறதுல எல்லா மீனவர்களுமே வந்து ஓனருமே வந்து ஒரு மனசு சஞ்சலத்தோடு தான் இருந்தாங்க. வீடியோ பார்த்த அனைத்து நல்வுறவுகளுக்கும் நன்றி. மற்றொரு இனிமையான வீடியோவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நீங்களும் இந்த மாதிரி பாம்பனில் வந்து மீன் எடுக்கணும்னு சொல்லி பெரிய பட்டியெல்லாம் நீங்கள் நேரடியாக வரலாம். இங்கே யார்ட்டையும் நீங்கள் கேட்கணும்னு அவசியமே கிடையாது. இந்த இருக்கு வருங்க, வண்டியை வந்து நிப்பாட்டியிருக்காங்க பாருங்க. எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஊர்களில் இருந்து வந்திருக்கிற வண்டியை தான். இந்த மாதிரி வண்டி இன்சுலேட்டரு அல்லது உங்களுக்கு சௌரியமாக நீங்கள் எதில் வர பிரியமோ அதில் வந்து நீங்கள் இங்கே வந்து நேரடியாகவே கொள்முதல் வந்து இங்கே உள்ள மீனவர்கள்ட்ட வந்து நீங்கள் வாங்கி உங்கள் ஊருக்கு நீங்கள் வந்து ஐஸ் வச்சு கொண்டு போகலாம்.